நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது A&O hostels. அதாவது ஜெர்மனியில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஹாஸ்டலுங்க. ஜெர்மனி மட்டும் இல்லை, யூரோப் ஃபுல்லாக ரொம்ப ஃபேமஸான ஹாஸ்டல். நான் வந்து இந்த ஹாஸ்டலுக்காக விளம்பரம்லாம் சொல்லலை. ஆனால் இங்கே தான் நான் ஒரு ஏறக்குறைய 2 மாதங்கள் தங்கியிருந்தேன். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, வேறு மாதிரி ஒரு அனுபவம், மலரும் நினைவுகள். ஏன்னா நிறைய பேரை மீட் பண்ணேன், பல நாட்டு மக்களை சந்தித்தேன். அப்போ நான் வேலை தேடிட்டு இருந்தேன், வேலை இல்லை. தனியாக ஒரு பிஜி எடுத்து இருந்திருக்கலாம், ஆனால் அது ரொம்ப டிப்ரெஷனில் போயிருக்கும். இங்கே இருந்த வச்சு நிறைய பேர் மீட் பண்ணேன். நான் தினமும் ஒரு ரூம் மாறுவேன். ஆக்சுவலாக ஒரு 2 days once, 3 days once room மாறினே இருப்பேன். அதுக்கப்புறம் காசு கஷ்டம், எதிர்காலத்தை பற்றி எதுவும் தெரியாது, இந்தியாவுக்கு திரும்ப போக முடியாது. நம்ம ஒரு வைராகத்தில் வந்துட்டோம், நம்ம எப்படினாச்சும் வேலை வாங்கி ஆகணும், நம்ம ஃப்யூச்சர் எங்கே இது பண்ணணும்னு சொல்லிட்டு நிறையா ஒரு கனவுகள், ஒரு என்ன சொல்கிறது, துயரம் இருந்தது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா தினமும் நம்மளோட கஷ்டப்படுறவங்களை பார்க்கும்போது நம்மளே அது பரவாயில்லன்ற மாதிரி இருக்கும். நிறைய பேர் ட்ராவலர்ஸ் வருவாங்க, டெல்லி ட்ரிப் வந்து முடிச்சுட்டு இங்கே தங்கிட்டு போவாங்க. நல்ல ஒரு அனுபவமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக இதுதான் வந்து காலிஸ் வாட்டர் ஸ்டேஷன், அதாவது ஃப்ராங்க்ஃபர்ட்டில் காலிஸ் வாட்டர் ஸ்டேஷன். தினமும் இங்கிருந்தால் நான் ஹாஸ்டல்லேருந்து போயிட்டு என்ன சாப்பிட்ணுன்னா போயிட்டு நான் சாப்பிட்டு வருவேன். நல்ல ஒரு சென்ட்ரான பிளேஸ் தான், நல்ல ஒரு அனுபவம் ஆக்சுவலாக. எனக்கு இப்போ நினச்சாலும் மலர் நினைவுகளாக இருக்குது. அதுக்கப்புறம் எனக்கு வேலை கிடச்சிச்சு. ஹாஸ்டலில் இருந்து நான் பிஜிக்கு மாறினேன். பேயிங் கெஸ்ட் இருக்குல்ல, இந்த மாதிரி வேகே சொல்லுவாங்க ஜெர்மனில். பிஜிக்கு மாறினேன். மாறி அங்கேருந்து திரும்ப ஒரு வீடு வாடகை எடுத்து வந்துட்டேன். ஆனால் இந்த நினைவுகள் எப்பவுமே என் கூடவே இருக்கும். ஸோ க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. எப்பவுமே வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும். இது வீக் டேஸில் வந்து கூட்டம் கம்மியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீக்கெண்டில் அதிகமாக இருக்கும் கூட்டம், மக்கள் வருவாங்க. நான் வந்து தங்கியது பார்த்திங்கன்னா 6 பேர் பெட் இருக்கும், அந்த மாதிரி தங்கியிருந்தேன். கூட 6 பேர் தூங்குவாங்க தனித்தனி பெட்டில், ஒரே பாத்ரூம் டாய்லெட் இருக்கும். சேஃபாக தான் இருந்தது, எந்த பயமும் கிடையாது. ஆனாலும் வந்து இன்கன்வீனியன்ஸாக இருக்கும், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க முடியாது, அதுதான் ஒரு கஷ்டம். ஆனாலும் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 20 யூரோ அப்படி பே பண்ணுறது, தோராயமாக 20 யூரோ 23 யூரோ பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு நாளும் காசு கட்டும்போது நம்மளுக்கு வந்து ஐயோ என்ன ஆகும்னு தெரியலையே, எப்போ வேலை கிடைக்குதுன்னு தெரியலையே, எப்போ வேலை கிடச்சி நம்ம வந்து தனி வீட்டுக்கு போகிறதுன்ற ஒரு மனசு கஷ்டம் இருக்கும். இதுதான் வந்து அந்த ஸ்டேஷன், காலிஸ் வாட்டருடைய ட்ராம் ஸ்டேஷன். மேலே இருக்கிறது சிட்டி ட்ரெயின் போகிற ஸ்டேஷன் ஆக்சுவலாக. அந்த இது அந்த இடத்துல இருக்குது பாருங்கள், இது பஸ் ஸ்டாப் எல்லாம் சேர்ந்து இருக்குது. ஸோ இதுதான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்சுவலாக. நான் இங்கே தான் வந்து நிறையா ஃப்ரூட் ஸ்டால் வச்சுருப்பாங்க. இங்கே வந்து பழம் வாங்கி சாப்பிட்டுட்டு நான் வாழ்க்கை கழித்து கொண்டிருந்தேன். மலர் நினைவுகள். ஸோ அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நான் டைம் ட்ராவல் பண்ணி பின்னாடி என்னோடய வீடியோக்கள் எடுத்து நான் வந்து ஹாஸ்டலில் இருந்த நேரங்களில் நான் பதிவிடுறேன். அது வேறு. பட் நான் இப்போ அதை பற்றி அதை கிராஸ் பண்ணி போனேன், ஞாபகம் வந்தது, அதான் நான் உங்கள் பதிவு பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதுதான் ஸ்டேஷன், காலிஸ் வாட்டர் ஸ்டேஷன். சின்ன ஸ்டேஷன் தான், ஃப்ராங்க்ஃபர்ட்டோட ஒரு பார்ட் ஆக்சுவலாக. இது வந்து ஃப்ராங்க்ஃபர்ட் இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டேஷன் தான் வந்து பார்த்திங்கன்னா main station, Frankfurt main station. அதனால் ரொம்ப ஃபேமஸ் தான். நிறையா ட்ரெயின், மோஸ்ட் ஆஃப் ட்ரெயின்ஸ் வந்து இங்கே வந்து போகும். மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஸோ இதான் காலிஸ் வாட்டர் ஸ்டேஷன். இந்த ஸ்டெப்ஸ் இருக்குல்ல, அந்த இது ஒர்க் ஆகலை பாருங்கள், இந்த பேர் மறந்துட்டேன். ஸோ இது ஒர்க் ஆகலை, அதனால் நடந்து தான் போக வேண்டும். நல்லா நடப்பாங்க மக்கள் வந்து, இதை பற்றி யோசிக்க நடப்பாங்க. நானும் பழகிட்டேன். ஸோ என்னோடய ஆஃபீஸ்லேருந்து கரெக்டாக ஒரு 10 நிமிடங்கள் ஆகும் இங்கே வர்றதுக்கு. அப்புறம் இங்கேருந்து ஒரு 3 ஸ்டேஷன் தள்ளி என்னுடைய ஊருக்கு போயிட்டு அங்கேருந்து ஒரு 10 நிமிஷம் இல்லை 5 மினிட்ஸ் டிபெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிடலாம். ஸோ ரொம்ப தூரம்லாம் கிடையாது. பாருங்கள், இப்போ வந்து ஃப்ரீட்பர்க் ட்ரெயின் ஒன்று போகுது, S6. எங்கள் ஊருக்கு போகாது, ஆனால் S4 போகும், ரோன்பர்க் S3 போகும். ஸோ 2 ட்ரெயின் போகும். அதுக்கு இன்னும் S4க்கு 8 மினிட்ஸ் இருக்குது, S3க்கு 14 மினிட்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி போகலாம். பாருங்கள், இந்த ட்ரெயின் வந்து ஃப்ராங்க்ஃபர்ட் போகுது, லாங்கன் போகுது. இப்போ ஃப்ராங்க்ஃபர்ட் மெயின்னா ஃப்ராங்க்ஃபர்ட் வழியாக லாங்கன் போகுது. அதுதான். இன்னும் நிறையா ஃபிட்னஸ் பண்ண வேண்டியது இருக்குது. மூச்சு வாங்கி பாருங்கள், இதுதான். ட்ரெயின் வெயிட் பண்ணி இருக்கேன். Thank you friends, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.